தலைமறைவான பாடகர் மனோவின் மகன்கள் காரணம் என்ன? பின்னணி பாடகர் மனோவின் மகன்களான ரஃபிக் மற்றும் ஷாகீரை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். அதன் பின்னணியை பார்க்கலாம். சென்னை வல்சரவாக்கத்தில் உள்ள ஸ்ரீதேவி குப்பம் AKR நகரில் வசித்து வருகிறார் பின்னணி பாடகர் மனோ. தமிழ் மட்டுமின்றி மலையாளம், கன்னடம், தெலுங்கு என தென்னிந்திய சினிமாவில் இதுவரை 30,000த்திற்கும் மேற்பட்ட பாடல்களை பாடிய பாடகர் மனோவுக்கு ஷாஹிர் மற்றும் ரஃபிக் என இரு மகன்கள் உள்ளனர். இவர்களில் மனோவின் இரண்டாவது மகனான ரஃபிக் என்பவர் மதுபோதையில் சிறுவர்கள் இருவரை சரமாரியாக தாக்கிய காட்சிகள் இணையத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. சென்னை மதுரவாயலை அடுத்த ஆலம்பாக்கம் பாரதிதாசன் நகரைச் சேர்ந்த கிருபாகரன் என்பவர் 16 வயது சிறுவனுடன் வல்சரவாக்கம் பகுதியில் சென்று கொண்டிருந்தார். AKR நகரில் உள்ள கால்பந்து விளையாட்டு மைதானம் அருகே சென்றபோது அதே நகரில் பாடகர் மனோவின் மகன்களான ரஃபீக் உட்பட 4 பேர் கிருபாகரனை சுற்றி வளைத்தனர். நாள்தோறும் ட்ரஃப் கிரவுண்டில் கிரிக்கெட் விளையாடும் ரஃபீக் மற்றும் அவரது நண்பர்கள் வீட்டிற்கு செல்லும் போது மது அருந்துவதும் பின்னர் சாலையில் செல்பவர்களை வேண்டுமென்றே வம்பிழுத்தும் சில நேரங்களில் அவர்களை தாக்குவதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். இந்த நிலையில் மது போதையில் இருந்த ரஃபீக் உருட்டுக்கட்டையால் கிருபாகரனையும் அவருடன் வந்த 16 வயது சிறுவனையும் சரமாரியாக தாக்க அவரது நண்பர்களும் சேர்ந்து அடித்து உதைத்துள்ளனர். அப்போது ரஃபீக்கின் அண்ணன் ஷாஹீரும் கிருபாகரனை தாக்கியிருக்கிறார். அதில் கிருபாகரனுக்கு மண்டை உடைந்து ரத்தம் கொட்டிய நிலையில் அவருடன் சென்ற சிறுவனுக்கும் உள்காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நடைபெற்ற போது இரவு ரோந்து பணியில் இருந்த போலீசார் தகராறை தடுத்து நிறுத்தாமல் வேடிக்கை பார்த்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து போலீசை கண்டவுடன் ரஃபீக் உட்பட தகராறில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்ற நிலையில் கிருபாகரன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதையடுத்து மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை பெற்ற கிருபாகரன் வளசரவாக்கம் காவல் நிலையத்திற்கு சென்று புகார் அளித்த நிலையில் பாடகர் மனோவின் மகன் ரஃபிக் உட்பட 5 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதையடுத்து விசாரணைக்காக மனோ வீட்டிற்கு சென்ற போலீசார் ரஃபிக் மற்றும் ஷாஹீர் தலைமறைவானது தெரியவந்தது. பின்னர் மனோ வீட்டில் வேலை பார்த்தவர்களும் தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுமான விக்னேஷ் மற்றும் தர்மா ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். பாடகர் மனோவின் மகன்கள் குடிபோதையில் அப்பாவி இளைஞர்களை அடித்து உதைத்த சம்பவம் இணையத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. தலைமறைவாக உள்ள மனோவின் 2 மகன்களையும் போலீசார் வலை வீசி தேடி வருகின்றனர். இதற்காக வளசரவாக்கம் காவல் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் 5 பேர் கொண்ட தனிப்படை குழு அமைக்கப்பட்டுள்ளது.
மனோ மகன்களின் செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளதால் சிடிஆர் மூலம் கண்காணித்து தலைமறைவாக உள்ள இருவரையும் கைது செய்ய தனிப்படை தீவிரம் காட்டி வருகிறது. செல்போன் சிக்னலை வைத்து தலைமறைவாக உள்ள பின்னணி பாடகர் மனோவின் மகன்களை பிடிக்க தனிப்படை ஈசிஆர் விரைந்துள்ளது.